அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய பாடத்தில் மஜிரேஹா என்ற இந்த சொல்லை நாங்கள் எப்படி உச்சரிப்பது என்ற பாடத்தை படிக்க இருக்கிறோம். இந்த சொல் அல் குர்ஆனில் 12வது ஜுஸ் வமாமின் தாப்பா ஜுஸ்வில் சூரத்து ஹூத் 11வது சூறாவில் 41வது வசனத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த சொல்லில் வரக்கூடிய இந்த ராவை நாங்கள் ரே என்ற உச்சரிப்பில் ஓத வேண்டும். இந்த ராவுக்கு கஸ்ராமத்து வந்திருந்தாலும் இதை நாங்கள் ரே என்ற உச்சரிப்பில் ஓத வேண்டும். ஏனெனில் நாங்கள் அல் குர்ஆனை இமாம் ஹஃப்ஸ் ரஹிமஹுல்லா அவர்களின் மூலமாக அறிவிக்கப்பட்ட முறையில் ஓதிக்கொண்டிருக்கிறோம். அவர்கள் அறிவித்த முறையில் அல் குர்ஆனில் இந்த இடத்தில் வரக்கூடிய இந்த ராவை மாத்திரம் ரே என்று நாங்கள் உச்சரிக்க வேண்டும் என்று எங்களுக்கு அவர்கள் அவர்களுடைய அறிவிப்பு தொடரிலிருந்து எங்களுக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் இந்த இடத்தில் வரக்கூடிய ராவை மாத்திரம் நாங்கள் ரே என்று உச்சரித்து ஓத வேண்டும். இதற்கு அரபியில் இமாலா என்று சொல்வார்கள். இதை நாங்கள் எப்படி உச்சரித்து ஓதுவது என்பதை இப்பொழுது பார்ப்போம். மீம் ஜீம் ஃபத்ஹா மஜி ரா கஸ்ரா மத்து இமாலா ரே. இமாலாண்டா சாய்த்து ஓதுவது, அதை அரபியில் இமாலா என்று எங்களுக்கு இந்த இடத்தில் அடையாளப்படுத்தியிருக்கிறார்கள். இதை நாங்கள் உச்சரிக்கின்ற பொழுது ரா கஸ்ரா மத்து இமாலா ரே மஜிரே ஹ அலிஃப் ஃபத்ஹா ஹ மஜிரேஹா வக்ஃபன் மஜிரேஹா. சதகல்லாஹுல் அஸீம்.